Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் பத்து இருபத்தி இரண்டு. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறீர்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஐஸ்வர்யவான்களாக மாற்ற விரும்புகின்றார். எப்படியாக? கர்த்தரின் ஆசீர்வாதம்தான் நமக்கு ஐஸ்வர்யம். இந்த உலகிலே பல காரியங்களை நாம் உற்று நோக்கி பார்ப்போம் என்றால் பொன், பொருள், இடம் போன்ற பல்வேறு காரியங்கள் நமக்கு ஐஸ்வர்யங்களாய் காணப்படலாம். ஆனாலும் இம்மைக்குரிய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, மறுமைக்குரிய வாழ்க்கைக்கும் கர்த்தரின் ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும். இதை நாம் விழைந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தாவே, நீர் என்னை ஆசீர்வதித்தாருளிய நான் உம்மை போக விடேன் என்று அன்று யாக்கோபு சொன்னதைப் போல நாமும் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய், அதன் நிமித்தமாய் ஐஸ்வர்யவான்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து கர்த்தருக்கென்று ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக உமது ஆசீர்வாதமே எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும் என்று நாங்கள் இன்று அறிந்து கொண்டோம். அதை முற்றிலுமாய் நாங்கள் நம்பி உமையே சார்ந்து வாழுகிறோம். எங்களுக்கு உமது ஆசீர்வாதத்தை தந்தருளி எங்கள் ஒவ்வொருவரையும் ஐஸ்வர்யவான்களாக மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.